வணக்கம், நான் மனோகரன், ஸ்ரீரங்கம், திருச்சி. அட்சயலக்கண பத்ததி மாணவனாக உங்கள் முன் இந்த பதிவு செய்ய பெருமகிழ்ச்சி கொள்கிறேன். அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் ஒவ்வொரு மனிதரும் படிக்க வேண்டும். அவர்களுடைய வாழ்க்கையை வழிநடத்துவதற்கு உறுதுணையாக இந்த அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் இருக்கும் என்ற உயர்ந்த நோக்கத்தோடு இன்று உலகிற்கு அறிமுகப்படுத்திய ஐயா pothuvudaimoorrthy அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை மனமாற தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அட்சயலக்கண பத்ததி வகுப்பு எங்களுக்கு பாடம் சொல்லிய குருமார்கள் மிகவும் எளிமையாக, சகிப்புத்தன்மையோடு, மிகவும் உண்மையாக, தெளிவாக நடத்தி எங்களை எல்லாம் ஊக்கப்படுத்தி தெளிவுபடுத்தி அட்சயலக்கண பத்ததி ஜோதிடத்தை புரிந்து கொள்ள வேண்டும் என்பது நல்ல நோக்கத்தோடு கற்றுத்தந்த குருமார்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து கோச் அவர்களுக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் பாரம்பரியத்தை பழிக்காமலும் மிகவும் எளிமையாக அனைவரும் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இந்த அட்சயலக்கண பத்ததி ஜோதிடத்தை பதினேழு ஆண்டு காலம் ஆய்வு செய்து இந்த ஆய்வினை மக்கள் பயன்பாட்டிற்கு பெரிதும் தந்து உதவிட வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்பட்ட ஐயா pothuvudaimoorrthy அவர்களை உலகம் ஒரு நாள் பாராட்டும், வாழ்த்தும், போற்றும் என்பதில் ஐயம் இல்லை. இந்த பயிற்சி காலம் மிகவும் மகிழ்ச்சியாகவும் மனதிற்கு மிகவும் சந்தோஷமாகவும் இருந்தது. அவ்வளவு விஷயங்களை எங்களுக்கு தெளிவுபடுத்தி எங்களை எங்களுக்கு தேவையான அனைத்து சந்தேகங்களையும் அனைத்து கேள்விகளையும் அனைத்து விளக்கங்களையும் தந்து எங்களுக்கு புரிதல் என்ற ஒன்றை தெளிவுபடுத்தி வழிநடத்திய அத்தனை ஆசிரியர் குருமார்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த அட்சயலக்கண பத்ததி ஜோதிடம் என்னுடைய குடும்பத்தில் உள்ள நபர்கள் அத்தனை பேருக்கும் பொருத்தி பார்த்து அவர்களுடைய வாழ்வில் நடக்கக்கூடிய விஷயங்களை தெரிந்து கொண்டு அவர்களை நல்வழிப்படுத்த மிகவும் உறுதுணையாக உள்ளது என்பதை நான் பதிவு செய்து கடமைப்பட்டிருக்கிறேன். இந்த அட்சய லக்கண பத்ததி ஜோதிடம் உலகில் ஒவ்வொரு மனிதனும் கற்க வேண்டும். அவர்களுடைய வாழ்வை நல்வழிப்படுத்த இது மிகவும் பெரும் உதவியாக இருக்கும், பெரும் துணையாக இருக்கும் என்பதை நான் திட்டவட்டமாக தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.